தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தில் தற்ச பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 39 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் அடையாளமாக 5 நபர்களுக்கும் கருணை அடிப்படையில் ஒரு நபருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ. அழகேசன், ப. அகிலா, ரா. ராம்குமார், ரா. அனுசுயா தேவி, க. கனகராஜ், திருமதி கிருஷ்ணவேணி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வணக்கம். காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை மற்றும் தடய அறிவியல் துறை சார்பில் 45.47 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைத்தும், ரூபாய் 229.20 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மதுரை மத்திய சிறைச்சாலை ஃபேஸ் 1 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மைக்கும், டாஸ்மாக்கில் கருணை அடிப்படை டிஎன்பிஎஸ்சி மூலமாக தட்டச்சர் பணிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கி சிறப்பித்தமைக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, அமைச்சர் பெருமக்களுக்கும் வணக்கம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.